Praise the Lord. இன்றைய வேதவசனம் திருப்பாடல்கள் அதிகாரம் முப்பத்தி ஏழு, இறை வார்த்தைகள் நான்கு. ஆண்டவரிலேயே மகிழ்ச்சி கொள், உன் உள்ளத்து விருப்பங்களை அவர் நிறைவேற்றுவார். ஆம் பிரியமானவர்களே, நம்ம ஆண்டவரிடத்துல எப்பொழுதும் நம்ம பிரியமாக இருக்கும் பொழுது நம்ம உள்ளத்து உள்ளத்துக்குள்ளே என்ன இருக்கும்? ஒரு மகிழ்ச்சி இருக்கும். அது நிறைவானதாக இருக்கும். அது யாருமே கொடுக்க முடியாத மகிழ்ச்சியாக இருக்கும். நம்ம ஆண்டவரோடு கூட இணைந்து இருக்கும் பொழுது தான் அந்த மகிழ்ச்சி கிடைக்கும். நம்ம ஜெ மூணு வேளை ஜெபிக்கிறவங்களா இருக்கலாம், ஒரு வேளை ஜெபிக்கிறவங்களா இருக்கலாம். காலையில் எழுந்து அவரிடத்துல ஆண்டவரிடத்துல எல்லா பாரங்களையும் நீங்கள் ஒப்பு கொடுக்கும் பொழுது ஆண்டவர் பாருங்க நம்மளுக்கு ஒரு மன நிறைவை தருவார். அது யாரும் தர முடியாது. இந்த உலகம் தர முடியாத ஒரு அமைதி, சமாதானம் நம்மளுக்குள்ள கடந்து வரும் பிரியமானவர்களே. அதை நீங்களும் அனுபவிச்சிருப்பீங்க. ஏன்னா நம்ம ஆண்டவரோடு கூட இருக்கும் பொழுது இந்த நிகழ்வுகள்லாம் நம்மளுக்கு நடக்கும். ஒரு கவலைகள் தெரியாது, ஒரு கஷ்டம் தெரியாது. நம்மளுக்கு ஆயிரம் கஷ்டம் இருக்கும் பிரியமானவர்களே. நம்மளுக்கு ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலையும் ஒவ்வொரு விதமான கஷ்டங்கள், துன்பங்கள், பாடுகள், வேதனைகள் உண்டு. ஆனாலும் ஆண்டவர் நம்மளுக்குள்ளாக இருக்கும் பொழுது அந்த பாடுகளும் வேதனைகளும் நம்மளுக்கு என்ன செய்யும்? லேசாக இருக்கும். அது நம்ம அனுபவிச்சிருப்போம். சில நேரங்களில் நம்ம ஆண்டவரோடு காலையிலேயே எழுந்து நம்ம ஒப்பு கொடுக்கும் பொழுது நம்ம பாரங்கள்லாம் குறையும் பொழுது, நம்மளுடைய வேதனைகள் குறையும் பொழுது, சில பேருக்கெல்லாம் நைட்டில் தூக்கமே வராது. சில பேருக்கு தூக்கமே வராது. தூக்கம் வராமல் எத்தனையோ பேர் இருப்பாங்க. மருத்துவமனைக்கு போவாங்க. எதுக்காக? உள்ளத்துக்குள்ள மகிழ்ச்சி இல்லாதனால. உள்ளத்துக்குள்ள மகிழ்ச்சி, நிறைவான மகிழ்ச்சி இருக்கும் பொழுது அவங்க மருத்துவமனைக்கு போக வேண்டியது இருக்குமா? இருக்காது. ஏதோ ஒரு கவலையை குறித்து நம்ம கவலை கொண்டுக்கிட்டே இருக்கிறோம். நம்ம கணவரை குறித்து கவலை கொள்வாங்க சில பேர், வீட்டு குடும்ப கஷ்டத்தை குறித்து கவலை கொள்வாங்க, பிள்ளைகளை குறித்து, பிள்ளைகள் படிப்பை குறித்து, இப்படி நம்ம அந்த உலகத்தில் கவலைகளை பிரித்து பார்க்கணுன்னா எத்தனை வகையான கவலைகளோ இருக்குது. சில பேர் என்ன செய்வாங்கன்னா வியாதியை குறித்தே கவலை கொண்டு கொண்டு இருப்பாங்க. நான் செத்து போயிடுவானோ, மரிச்சு போயிடுவானோ, எனக்கு இந்த வியாதி இருக்குதே, இப்படி நினச்சி நினச்சே பாதி பேர் என்ன செய்கிறாங்க, மரித்து போய் கொண்டு இருக்கிறாங்க பிரியமானவர்களே. ஆனால் நம்ம மரித்து போகிறவர்களாக இருக்கக்கூடாது. நம்ம ஆண்டவரோடு கூட இணைந்து இருக்கும் பொழுது அவர் நம்மளை மரிக்க விட மாட்டார். நம்ம மரித்தாலும் உயிர் வாழ்கிறவர்களாக தான் நம்ம இருக்கணும். அப்போ நம்ம யாரோடு கூட இருக்கணும்? ஆண்டவரோடு கூட, இயேசு கிறிஸ்துவோடு கூட நம்ம இணைந்து இருக்கும் பொழுது நம்ம ஆண்டவர் நம்மளுடைய மகிழ்ச்சியை நிறைவாக்குவார் பிரியமானவர்களே.
ஆண்டவரோடு இருந்து இருக்கும் பொழுது மகிழ்ச்சி தான், அங்கே துன்பம் கிடையாது. துன்பம் வரும், துன்பம் வராமையெல்லாம் இருக்காதுன்னு நான் சொல்ல மாட்டேன். துன்பங்கள் வரும், நோய்கள் வரும், எல்லாமே வரும். ஆனாலும் ஆண்டவர் நம்மை காப்பாற்றுகிற தேவன், எல்லா துன்பங்களிலிருந்து நம்மளை விடுவிக்கிற தேவனாக இருக்கிறார். பிரியமானவர்களே, நீங்கள் கூட இப்போ மருத்துவமனையில் உட்கார்ந்து இருந்து இதை பார்த்து கொண்டு இருக்கலாம். ஒருவேளை கண்ணீரோடு கூட பார்த்து கொண்டு இருக்கலாம் இந்த வசனத்தை. இந்த வசனம் உங்களுக்கு தான் பிரியமானவர்களே. ஆண்டவர் உங்களோடு கூட தான் பேசி கொண்டிருக்கிறார். உங்கள் கண்ணீர்களை எல்லாம் ஆண்டவர் மகிழ்ச்சியாய் மாற்றுவார் பிரியமானவர்களே. உங்கள் உள்ளத்து விருப்பங்களை அவர் நிறைவேற்றுகிறவராக இருக்கிறார் பிரியமானவர்களே. நீங்கள் வியாதியிலிருந்து வேதனைப்படுவதை ஆண்டவர் பார்த்து கொள்ள மாட்டார். அவர் உடனே சுகம் கொடுப்பார். அவர் மீது நம்பிக்கை விசுவாசம் நம்மளுக்கு இருக்கும் பொழுது, அவர் இந்த நம்ம வார்த்தையின் மூலமாக அந்த வார்த்தையை சொல்லி நம்ம ஜெபிக்கும் பொழுது, அவரோடு கூட நம்ம இணைந்திருக்கும் பொழுது நம்ம கவலைகளை எல்லாம் மாற்றி போடுவார் பிரியமானவர்களே. நீங்கள் என்னென்ன கவலை வச்சிருக்கீங்களோ அத்தனை அவர் மீது சுமத்தி விடுங்க. ஏனென்றால் ஆண்டவருக்கு நம் மீது என்னது உண்டு? அக்கறை உண்டு பிரியமானவர்களே. அவர் நம்மை உற்று நோக்கி கவனித்து கொண்டே இருக்கிறார். ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு தூதனானவன் இருக்கிறார். ஒவ்வொருவரிடத்துலையும் ஒரு தூதனானவன் இருக்கிறான். அவன் என்ன செய்வான்? நம்மளுடைய ஜபங்களையும் தூபம் போல எடுத்து செல்வான். ஆண்டவர் நம்மளுக்குள்ளாக அப்படி ஒரு தூதனை வைத்திருக்கிறார் பிரியமானவர்களே. நம்ம ஆண்டவரோடு கூட இணைந்திருக்கும் பொழுது நம்மளுக்கு அவர் இரக்கம் செய்கிறவராக இருக்கிறார், நம்மளுக்கு பரிவு காட்டுகிறவராக இருக்கிறார் பிரியமானவர்களே. அதனால நம்ம சோர்ந்து மட்டும் போகக்கூடாது, மகிழ்ச்சிக்குள்ளாக இருக்கணும். மகிழ்ச்சியை ஆண்டவர்கிட்ட கேட்கணும். ஏசப்பா என்னுடைய மகிழ்ச்சியை தாங்கப்பா, இந்த வியாதி எனக்கு வேண்டாம்ப்பா, எனக்கு இந்த ம தூக்கம் இல்லாத தன்மை எனக்கு வேண்டாம் ஆண்டவரே, நான் இன்னையிலேருந்து நல்லா தூங்கணும், எனக்கு நல்ல தூக்கத்தை தாங்க, என்னோடு நீங்கள் பேசுங்கன்னு சொல்லி கேட்டு பாருங்க பிரியமானவர்களே. உங்களுக்குள்ளாகவும் ஆண்டவர் செயல்படுவார். அதை நீங்கள் காண முடியும். உங்கள் க சொந்த கண்களே அதை காணும் பிரியமானவர்களே. நீங்கள் நோயுற்று இருக்கிற இடத்துல கை வச்சு, ஆண்டவரே இந்த வியாதி என்னிடத்துலேருந்து நீக்கி போடுங்க உங்கள் நாமத்துலன்னு சொல்லி கேட்டு பாருங்க. இயேசு என்கிற நாமம் அது விலையேற பெற்ற ஒரு நாமம் பிரியமானவர்களே. அவருடைய பேரை சொன்னாலே அற்புதங்களும் அதிசயங்களும் நடக்கும். இன்றும் நடந்து கொண்டு தான் இருக்குது பிரியமானவர்களே. எவ்வளோ பேர் நம்பாம கூட இருக்கலாம். ஆனால் நம்ம ஆண்டவருடைய அன்பையும் அரவணைப்பையும் நம்ம ருசித்து ஒவ்வொரு நாள் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அப்போ நம்ம என்ன செய்யணும்? இன்னும் அதிகமாக விசுவசிக்கணும். அவர் மீது விசுவாசத்தை வைக்கும் பொழுது அவர் நம்மளை காப்பாற்றுகிற தேவனாக இருக்கிறார், நம்மளை காப்பாற்றுகிறவராக இருக்கிறார், நம்ம குடும்பத்தை காப்பாற்றுகிறவராக இருக்கிறார், நமக்கு நன்மை செய்யக்கூடியவராக இருக்கிறார். நீங்கள் இழந்து போன ஒவ்வொரு காரியங்களையும் கூட ஆண்டவர் உங்களுக்கு தருவார். பிரியமானவர்களை, நீங்கள் சோர்ந்து போகாதீங்க. தேவனோடு கூட இணைந்திருக்கும் பொழுது தேவன் பெரிய பெரிய காரியங்களை எல்லாம் உங்கள் வாழ்க்கையில் செய்ய போறாருன்னு சொல்லி நீங்கள் விசுவசிங்க. ஆண்டவர் நிச்சயமாக உங்களுக்கு ஒரு விடுதலை தருவார். உங்கள் வியாதியின் மத்தியில் உங்களுக்கு தூக்கம் இல்லாதபடிக்கு நீங்கள் இவ்வளவு நாளும் கவலையாக இருக்கீங்களா? ஐயோ என்னால் தூங்க முடியலையே, நான் படுத்தா தூங்க முடியல, நான் உட்கார்ந்துருக்கேன், அது தூங்கி அப்போ தூக்கம் வருது, நான் உட்கார்ந்துருக்கும் பொழுது தூக்கம் வருது, ஆனால் படுத்தா எனக்கு என்னால் என்ன செய்ய முடியல, நித்திரை கொள்ள முடியலை அப்படின்னு நீங்கள் கவலைப்பட்டு இருக்கீங்களா? பிரியமானவர்களே, ஆண்டவர் உங்கள் எல்லா கவலைகளையும் பார்த்து கொண்டே இருக்கிறார். அவரே உங்களுக்கு மகிழ்ச்சியை தருவார். பிரியமானவர்களே, இன்றிலிருந்து ஒரு விடுதலை தேவன் தரப்போகிறார்னு சொல்லி நம்ம விசுவசித்து ஜெபிப்போமா பிரியமானவர்களே? அன்பின் பரலோக பிதாவே, நன்றியோடு உம்மை ஸ்துதிக்கிறோம், ஆராதிக்கிறோம். இந்த நாளுக்காக நன்றி செலுத்துறோம்ப்பா. இந்த நாளை தந்ததற்காக நன்றி ஆண்டவரே. ஏசப்பா, இதை கேட்டுக்கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு பிள்ளைகளையும் கூட என் தேவன் நீர் தனித்தனியே ஆசீர்வதிப்பீராக. பெற்றோர்களையும் முதியோர்களையும் அப்பா பெரியவர்களையும் ஒப்பு கொடுக்குறேன் ஏசப்பா. தாய்மார்களை ஒப்பு கொடுக்குறேன் ஏசப்பா. வாலிபர்களை ஒப்பு கொடுக்குறேன் ஆண்டவரே. சிறு பிள்ளைகளை ஒப்பு கொடுக்குறேன் ஏசப்பா. ஒவ்வொருவரையும் அப்பா நீர் பாதுகாத்து வழி நடத்துவதற்காக நன்றி. எந்த தீமைகளும் பிள்ளைகளுக்கு நேரிடாதபடிக்கு அப்பா அவர்களுடைய வீடு கூடாரம் முழுவதுமாக ஒப்பு கொடுக்குறேன் ஏசப்பா. அவர்கள் இருக்கின்ற இடங்களை ஒப்பு கொடுக்குறேன் ஏசப்பா. போகின்ற இடங்களெல்லாம் உமது தூதர்களை வைத்து நீங்க பாதுகாத்து கொள்ளுங்க. அவர்களுக்கு என்ன தேவை என்று எங்களுக்கு தெரியாது, ஆனால் நீர் அறிந்த தேவன் ஆண்டவரே, அவர்கள் துக்கங்கள் எல்லாம் மகிழ்ச்சியாய் மாறும்படியாய் என் தேவன் நீர் பெரிய பெரிய காரியங்களை செய்வீராக ராஜா. இதே போல ஆண்டவரே ஏசப்பா, சப்ஸ்கிரைபர் ஒவ்வொருவரையும் கூட உமது அன்பு கரங்களுக்குள்ளாக இரத்தத்துக்குள்ளாக ஒப்பு கொடுக்கிற ஏசப்பா. அவர்களுக்கும் தீங்கு நேரிடாதபடிக்கு ஆமாண்டவரே அப்பா, தூக்கம் இல்லாதபடிக்கு இருக்கின்ற ஒவ்வொரு பிள்ளைகளையும் கூட ஒப்பு கொடுக்கிற ஏசப்பா. இனிமேல் அப்பா இன்பமான ஒரு நித்திரை வரும்படியாய் என் தேவன் நீர் பெரிய காரியம் செய்வீராக ராஜா. அப்பா தகப்பனே, ஆவியானவரை ஒவ்வொருவரையும் நீர் பேரிட்டு அழைக்கின்ற தேவன் ஒவ்வொருவரையும் தனித்தனியே ஆசீர்வதித்து பெருகச் செய்வதற்காக நன்றி செலுத்தி ஜெபிக்கிறேன் இயேசு கிறிஸ்துவின் வழியாய் நல்ல பிதாவே, ஆமேன்.